Hello friends, welcome to our channel Dhana's Green Life. இன்றைக்கி நாம் பூந்தியே பொரிக்காமல் லட்டு செய்ய போகிறோம். அதுவும் மோத்திச்சூர் லட்டு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மோத்திச்சூர் லட்டு செய்கிறதுக்கு நாம் கடலைப்பருப்பு தான் பயன்படுத்த போகிறோம். ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். அதை ரெண்டுலேருந்து மூணு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதோட வாசம் நமக்கு தெரியாது, பூந்தி பொரிச்ச மாதிரியே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கழுவி எடுத்துடலாம். இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாங்க இந்த கடலைப்பருப்பை. பாருங்கள், இப்போது நல்லா ஊறிடுச்சு. ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நல்லாவே ஊறிடுச்சுங்க. இதை நம்ம தண்ணி நல்லா வடித்து எடுத்துடலாம். வடித்ததுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் பாதி பாதியாக சேர்த்து நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக போட்டு அரைக்க வேணாங்க, கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த பதம் இருக்கணுங்க. எல்லாத்தையும் முழுசாக சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா நல்லா நைஸாக அரைஞ்சிரும் அடியில் இருக்கிறது மட்டும். அதனால் பாதி பாதியாக சேர்த்து ஈவனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலை பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பீசஸாக நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். ஃப்ளேம் வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வேகணும்னு இல்லை, ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வெந்தாவே போதும். ஏற் கடலைப்பருப்பு நல்லா ஊறி இருக்கனால நம்ம ரெண்டு நிமிஷம் வேக வச்சாவே நல்லா வெந்துடும். ரொம்ப நேரம் நம்ம வேக வைக்க தேவையில்லைங்க. பாருங்கள், நல்லா பொரியுது. இதை நம்ம கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம எடுத்துட போகிறோம். பாருங்கள், ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். லோ ஃப்ளேமில் வச்சா நல்லா முருகிடும், கலர் சேஞ்ச் ஆகிடும். பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. மீதம் இருக்க எல்லா மாவையும் இதே மாதிரியே சின்ன சின்னதாக கிள்ளி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம பூந்தி பொரிக்கிறத விட இது ரொம்பவே சுலபமாக நம்ம செஞ்சிடலாங்க. பூந்தி பொரிக்கும்போது கொஞ்சம் லேட் ஆகும். அதுவும் சின்ன சின்ன பூந்தியாக பொரிக்கும்போது லேட் ஆகுங்க. இப்படி செய்யும்போது நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், இப்போ எல்லா மாவையும் நம்ம பொரித்து எடுத்தாச்சு. இதை நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நம்ம ரொம்ப ஃபைன் பவுடராக நம்ம அரைக்க தேவையில்லைங்க. பூந்தி மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பதம் கரெக்டாக இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு பூந்தியோட ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். மோத்திச்சூர் லட்டு போடுறதுக்கு குட்டி குட்டியாக இந்த மாதிரி தான் பொரித்து எடுப்பாங்க. அதே பதத்துக்கு நமக்கு கிடச்சிருச்சு.
இதே மாதிரியே எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது லட்டுக்கு பூந்தி ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது சர்க்கரை பாக்கு தான் காய்ச்ச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு வாணலில் ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து முந்திரியும் திராட்சையும் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துப்போம். பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி சேர்த்துக்கோங்க. ஒரு கை அளவுக்கு திராட்சை சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு விருப்பமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை ஒரு பிளேட்லேயோ இல்லை ஒரு பாத்திரத்துலேயோ மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போது அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தாங்க சேர்த்துறேன். ஒரு கப் சர்க்கரைக்கு கால் கப்பை விட கம்மியான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி கரைஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சர்க்கரை சேர்த்திங்க அப்படின்னா அடியில் பிடிச்சிக்கும், ப்ரௌன் கலரில் ஆகிடும். அதனால் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கொதிக்க விடலாம். இதில் நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆரஞ்சு ஃபுட் கலர் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாகு நல்லா கொதிக்கட்டும். பாகு ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நம்ம காய்ச்சி எடுத்துக்கணுங்க. மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷம் ஆகும் நமக்கு. பாருங்கள், இப்போ கொதிக்குது. நீங்கள் எடுத்து இப்போ கம்பி பதம் பார்த்தீங்க அப்படின்னா சரியாக உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு லவங்கமோட ஸ்மெல் பிடிக்கும் அப்படின்னா ஒரு லவங்கம் கூட சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பூந்தியை இதில் நம்ம சேர்த்துப்போம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்திங்க அப்படின்னா பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இல்லைன்னா ரொம்ப திக்காயிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சூடாக இருக்கும்போது கலந்து விடும்போது நமக்கு ஈஸியாக அந்த பூந்தி ஜீராவை அப்சர்வ் பண்ணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கலந்தாச்சு. இப்போது நாம் முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருக்கிறத நெய்யோடு சேர்த்துடலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முந்திரி திராட்சை வறுக்கும் போதே நான் நெய் சேர்த்ததுனால எக்ஸ்ட்ராவாக நான் நெய் சேர்த்துக்கல, அந்த நெய்யவே இதோட சேர்த்துட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நம்ம ஆற வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் ஆற விட வேணாம், ஓரளவுக்கு வெது வெதுப்பாக இருக்கிற அளவுக்கு ஆற வச்சுக்கலாம். கை பொறுக்கிற சூடுக்கு நம்ம ஆற வச்சுப்போம். பாருங்கள், இப்போ ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா ஜூஸியாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு முறை சீக்கிரமாக ரஃப்பாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் இன்னொரு முறை டைட்டாக பிடிச்சி வச்சிங்க அப்படின்னா லட்டு கலையாமல் ரொம்பவே நல்லா இருக்கும். கடையில் வாங்குகிற லட்டு மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒவ்வொரு லட்டுலேயும் முந்திரியும் திராட்சையும் நிறையாவே இருந்ததுங்க. நாம் இந்த லட்டு உடனே சாப்பிட்றத விட ஒரு ரெண்டு மணி நேரம் ஆறுனதுக்கப்புறம் அந்த ஜூஸி எல்லாமே உறிஞ்சதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்புக்கு எனக்கு இருபத்தஞ்சி லட்டுகள் கிடச்சிது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டான லட்டு, ஈஸியாக நம்ம வீட்டிலையே செஞ்சிடலாம். கடலைப்பருப்பு யூஸ் பண்ணி பூந்தி பொரிக்கணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.